வணக்கம் நண்பர்களே. முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வருகிறீங்களேன்னா உங்களை மனதார வரவேற்கிறோம். இங்கே சிறிய சிறிய கதைகளின் மூலம் பெரிய வாழ்க்கை பாடங்களை சொல்லி மக்களை ஊக்கப்படுத்துகிறோம். இன்னைக்கு நாம் ஒரு சிறப்பான கதை பார்க்க போறோம். இது ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு கதையாகலாம். பெர்பெக்ஷனில் சிக்கிக் கொண்டவரா நீங்கள்? நீங்களும் பெர்பெக்டாகவே செய்யணும் என்று எண்ணிக்கொண்டு தொடங்காமல் இருக்கிறவர்களிலோ ஒருவர் தானா? அப்படியானால் இந்த கதை உங்களுக்கே. கதை: தவறினால் பயப்படாதே, முயற்சி செய். ஒரு காலத்தில் ஒரு கலைக் கல்லூரியில் செராமிக் மண்பானை வகுப்பு நடந்து கொண்டிருந்தது. அந்த வகுப்பை நடத்தும் பேராசிரியர் படிக்க வந்த மாணவர்களுக்கு ஒரு வித்தியாசமான சோதனை செய்ய முடிவு செய்தார். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்தார். முதல் குழுவுக்குச் சொன்னார், நீங்கள் எவ்வளவு பானைகள் செய்கிறீர்களோ அதன்படி உங்கள் மதிப்பெண் வழங்கப்படும். 50 கிலோ பானைகள் செய்தால் ஏ, 40 கிலோவுக்கு பி, அப்படி தொடரும். இரண்டாவது குழுவுக்குச் சொன்னார், நீங்கள் செய்த ஒரு பானையின் தர அடிப்படையில் மட்டும் மதிப்பெண் வழங்கப்படும். மிக சிறந்த ஒரு பானையை மட்டும் செய்யுங்கள். மாதங்கள் சென்றன. இரண்டு குழுக்களும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிக்கேற்ப செயல்பட்டனர். விதிப்படி இறுதியில் பேராசிரியர் பானைகளை ஆய்வு செய்தார். அப்போதுதான் மிகவும் அழகாகவும் நுட்பமாகவும் கலைமிக்கவையாக இருந்த பானைகள் எல்லாம் அளவு குழுவில் இருந்த மாணவர்களிடமிருந்து வந்தது. ஏன்? ஏனெனில் தரக்குழுவினர் ஒரே ஒரு பானையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் திட்டமிடலிலும் பயத்திலும் தயக்கத்திலும் நேரத்தை கழித்தனர். சிலர் பானையே செய்யாமல் விட்டனர். மாறாக அளவு குழுவினர் தவறு செய்ய பயப்படவில்லை. தொடர்ந்து முயன்றார்கள். ஒரு பானை முடிந்ததும் அடுத்ததை தொடங்கினார்கள். ஒவ்வொரு முறையும் நிதானமாக திறமையை மேம்படுத்தினர். அதனால் அவர்கள் பானைகள் காலப்போக்கில் சிறந்தனவாக மாறின. பாடம் என்ன? தயார் பெர்ஃபெக்ட் ஆகும் வரை காத்திரு என்று நினைப்பதை விட செய்து கொண்டு முன்னேறு என்பதே சிறந்த வழி. பழக்கம், தவறு, திருத்தம் இவைதான் சிறந்ததை உருவாக்கும். உலகின் சிறந்த வீரர் மைக்கேல் ஜோர்டன் கூட ஒரு ஷாட்டை பெர்ஃபெக்ட் ஆக்க 10,000 முறை பயிற்சி செய்தார். ஒரே ஒரு துல்லியமான ஷாட்டுக்காக ஆயிரக்கணக்கில் தவறுகள். அதுதான் உண்மை. பயிற்சி தான் புனிதம். தவறு செய்வது தவறு கிடையாது, முயற்சி இல்லாமல் இருப்பதுதான். இந்த கதையில உங்களுக்கு ஒரு அர்த்தம் இருந்ததுன்னா, நீங்கள் யோசிக்க துவங்கினீங்களேன்னா, அதுவே எங்களுக்கு பெரும் பாராட்டு. ஒரே ஒரு வேண்டுகோள், இக்கதையை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் எங்களை மேலும் கதைகள் சொல்ல ஊக்கப்படுத்தும் சக்தி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன்.